பிஎஸ்சி மற்றும் Msc Chemistry முடித்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது. அதாவது ஸ்பிக்கில் இரு பாலருக்கும் வேலைவாய்ப்பு. அதாவது Bsc Chemistry, Msc Chemistry முடித்து எந்த ஒரு அரியருமே போட்டிருக்கக்கூடாது. அதாவது ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேருந்துட்டு கடைசி செமஸ்டரில் வரைக்கும் எந்த அரியர் இல்லாமல் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னர் Thuraisingam Government Arts and Science College, Sivaganga. இங்கே வந்துட்டு 12ஆம் தேதி நடக்குது. வருகிற 12/12/2025 நடக்குது. இந்த வேலைக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு 3,50,000. அதே போல் எங்களுக்கு ஜாப் கிடச்சிதுன்னா உங்களுக்கு உள்ளேயே குவார்ட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு வேலை, கலந்து.